மகாகிரகம் ஓம் ரக்தவர்ணம் ரக்தமால்யம் ரக்த புஷ்பம் ரக்தகந்தாந்தரம் நவகிரகஸ்ய தர்ஷதிக்பாஹே குஜ மகாகிரகஸ்ய அதிதேவதா பிரதிதேவதா பிரத்யதி தேவதா சகிதா அத்தியாயாமே.
ஓம் வீரவசாயாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகே தன்னோ அங்கரக பிரச்சோதயாத் பட் ஸ்வாஹா.
புத மகாகிரகம் ஓம் கனகவர்ணம் கனகமால்யம் கனக புஷ்பம் கனககந்தாந்தரம் நவகிரகஸ்ய ஈசான திக்பாஹே புத மகாகிரகஸ்ய அதிதேவதா பிரதிதேவதா பிரத்யதி தேவதா சகிதா அத்தியாயாமே.
ஓம் கஜஜவஜாயாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகே தன்னோ புத பிரச்சோதயாத் பட் ஸ்வாஹா.
बृहस्पति महाग्रहम ஓம் பஞ்சவர்ணம் பஞ்சமால்யம் பஞ்சபுஷ்பம் பஞ்சகந்தாந்தரம் நவகிரகஸ்ய உத்தரதிக்பாஹே बृहस्पति महाग्रहस्य அதிதேவதா பிரதிதேவதா பிரத்யதி தேவதா சகிதா அத்தியாயாமே.
ஓம் ரிஷபத்வஜாயாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகே தன்னோ புத பிரச்சோதயாத் பட் ஸ்வாஹா.
சுக்கிர மகாகிரகம் ஓம் தூபவர்ணம் தூபமால்யம் தூபபுஷ்பம் தூபகந்தாந்தரம் நவகிரகஸ்ய இந்திரதிக்பாஹே சுக்கிர மகாகிரகஸ்ய அதிதேவதா பிரதிதேவதா பிரத்யதி தேவதா சகிதா அத்தியாயாமே.
ஓம் அஸ்வத்வச்சாயாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகே தன்னோ சுக்ர பிரச்சோதயாத் பட் ஸ்வாஹா.
சனி மகாகிரகம் ஓம் நீலவர்ணம் நீலமால்யம் நீலபுஷ்பம் நீலகந்தாந்தரம் நவகிரகஸ்ய குபேரதிக்பாஹே சனி மகாகிரகஸ்ய அதிதேவதா பிரதிதேவதா பிரத்யதி தேவதா சகிதா அத்தியாயாமே.
ஓம் காகத்வஜாயாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ சனி பிரச்சோதயாத் பட் ஸ்வாஹா.
ராகு மகாகிரகம் ஓம் பீதவர்ணம் பீதமால்யம் பீதபுஷ்பம் பீதகந்தாந்தரம் நவகிரகஸ்ய நிருதிக்பாஹே ராகு மகாகிரகஸ்ய அதிதேவதா பிரதிதேவதா பிரத்யதி தேவதா சகிதா அத்தியாயாமே.
ஓம் நகத்வஜாயாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகே தன்னோ ராகு பிரச்சோதயாத் பட் ஸ்வாஹா.
கேது மகாகிரகம் ஓம் சித்திரவர்ணம் சித்திரமால்யம் சித்திரபுஷ்பம் சித்திரகந்தாந்தரம் நவகிரகஸ்ய வாயு திக்பாஹே கேது மகாகிரகஸ்ய அதிதேவதா பிரதிதேவதா பிரத்யதி தேவதா சகிதா அத்தியாயாமி.
ஓம் அஸ்வத்வஜாயாய வித்மகே சூலகஸ்தாய தீமகே தன்னோ ராகு கேது பிரச்சோதயாத் பட் ஸ்வாஹா. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிச்சே ராகவே கேதவே பட் ஸ்வாஹா. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிச்சே ராகவே கேதவே பட் ஸ்வாஹா. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிச்சே ராகவே கேதவே பட் ஸ்வாஹா. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிச்சே ராகவே கேதவே பட் ஸ்வாஹா. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிச்சே ராகவே கேதவே பட் ஸ்வாஹா. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிச்சே ராகவே கேதவே பட் ஸ்வாஹா. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிச்சே ராகவே கேதவே பட் ஸ்வாஹா. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிச்சே ராகவே கேதவே பட் ஸ்வாஹா. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிச்சே ராகவே கேதவே பட் ஸ்வாஹா.
இப்பொழுது நான்கு வேதங்களால் ஆகுதிகள் செய்யப்படுகிறது. ஓம் ஹரிபவாம் ரிக்வேத பிரியா ரிக்வேதம் அவதாரய அக்னிமீலே புரோஹிதம் யஜ்ஜஸ்ய தேவ விருத்வஜம் ஹோதாரம் ரத்னதாமதம் ஹரி ஹரி ஓம் ஹுமத் ஸ்வாஹா.
ஓம் இசத்வீர்ஷாயே வாயுதேஷாயே பயதேஸ்வரவஸ்விஸ்தாவா பார்ப்பத துருஷ்டே ஹரி ஓம் ஹரி ஓம் பட் ஸ்வாஹா.
சாமவேத பிரியா சாமவேதம் அவதாரய அக்னே ஆயாஹிபதியே கிருஹாணோ அவ்யதாயதே நியோதாட்சி பரிஷதி ஓம் ஹரி ஓம் ஹுமத் ஸ்வாஹா.
அதர்வண வேத பிரிய அதர்வண வேதராதாயே சஞ்சய தேவரிஷாத அபவஸ்தபதயே சஞ்சரிப்ஷாத வந்தகணா ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் பட் ஸ்வாஹா.
சிவாகம சோஸ்திரம் அவதாரய ध्याये நித்யம் மகேஸ்வரதகிரிணமம் சாருசந்திரவந்தம்சம் ரத்னாகல்போஞ்சமரஹாம் பிரசாமிருஹ விதிஹஸ்தம் பிரசன்னம் பத்மாசீனம் சுசாமம் சுதுர்வாகினிர்வியாகிருத்யுவாசனம் விஸ்வாதியம் விஸ்வாந்தியம் நிகழபயஹரம் பஞ்சவக்திரம் திரிநேத்திரம் உமத் ஸ்வாஹா.
தேவி சூத்திரம் அறுபத்தி ஆறு. சித்தரேத்யா அமிவிருத்திரம் கேசிரம் சத்தவர்த்திரம் விஜோராம் வித்தவர்த்தனம் பரமர்த்தனம் பகிராம் துருடாமாம் பட் ஸ்வாஹா.
இப்போது ராக மாளிகைகள் ஆகுதி செய்யப்படும்.
வாத்தியம்.
நாதஸ்வரம்
நாதஸ்வர வாத்தியம்.
சொல்லிட்டேன்.
நாதஸ்வரம்.
ஸ்ரீ பால விநாயகர் ஸ்ரீ பாலமுருகன் ஸ்ரீ காமாட்சி அம்மனுடைய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக வைபவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆங்காங்கு இருக்கும் பக்தகோடி அனைவரும் இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற இருக்கும் மகா கும்பாபிஷேகத்தினை கண்டுகளிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். தற்போது ராக மாளிகா முதம் ஆகுதி செய்யப்படுகின்றது. ஸ்ரீ பால விநாயகருக்கு ஆதி தாளம்.
விநாயகர் அங்கேயா?
ஸ்ரீ பாலமுருகருக்கு சமூக பிரியா.
ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஸ்ரீ ஆதி காமாட்சி அம்மனுக்கு கீரவாணி ராகம். இறுதியாக மகுடி ராகமணி செய்வோம்.
நன்றி. பூர்ணாவதி.
அந்த இசைக்கு ஏற்ற மாதிரி ஆடுது பத்தியா இல்லையா? அந்த இசைக்கு ஏற்ற மாதிரி ஆடுது. வரேன். எல்லாருக்கும் எல்லாரும் கொடுப்பாங்க, எல்லாரும் கொடுப்பாங்க, எல்லாரும் கொடுப்பாங்க.
அருள்மிகு காமாட்சி அம்மைக்கு பூர்ணாகுதி நடைபெற இருக்கிறது. ஆங்கங்கே உள்ள பக்தர்கள், ஊர் மக்கள் எல்லாரும் இருந்து கண்டுகளித்து பேர் உய்ய பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்க இன்னொருத்தங்க? அவன் எங்க?
காமாட்சி அம்மைக்கு நான்கு வேதங்களாலும் அற்புதமான சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஒலிக்க பூர்ணாகுதி நடைபெற இருக்கிறது. பன்னீர் திருமுறைகள் ஓதி இறைவனுக்கு நடைபெற இருக்கிறது. பாலமுருகன், பாலகணபதி, காமாட்சி அம்மனுக்கு இப்பொழுது பூர்ணாவதி நடைபெற இருக்கிறது. ஆங்காங்கே உள்ள பக்தர்கள் வர முடியாதவர்களால் மனதாலேயே வேண்டிக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் பூர்ணாஹுதி உத்தமாம் ஜுஹோதி சர்வம் வை பூர்ணாஹுதிஹ சர்வமேவாப்னோதி அதோ இயம் வை பூர்ணாஹுதிஹ அஸ்ய மேமேவ பிரஜஸ்தி. ஓம் ஸ்ரீ கிரீம் க்ளீம் க்ளாம் கணபதியே வரவரதே சர்வாகர்ம வசமானிய பூர்ணாஹுதி ஸ்வாஹா. ஓம் பூர்ணமத பூர்ணாமிதம் பூர்ணதாத் பூர்ணாமுதச்சே பூர்ணதச்சே பூர்ணமாதாயே பூர்ணதேவஸ்ய வரிஷ்யஸ்தே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
மகா பூர்ணாகுதி சகலவாத்தியம்
ஓம் பூர்ணாகுதி உத்தமாப்திஹோதி சர்வமை பூர்ணாகுதிக சர்வமேவாப்னோதி அத இயம் வை பூர்ணாகுதிக அஸ்ய மேவ பிரதிஷ்டதாரி. ஓம் ஸ்ரீ கிரீம் க்ளீம் காலம் கணபதியே வரவர்தே சர்வாகர்ம வசமானிய பூர்ணாகுதி ஸ்வாஹா. ஓம் பூர்ணமதः பூர்ணாமிதம் பூர்ணதாத் பூர்ணமுதச்சே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவஸ்ய வரிஷ்யத்தே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
சோடச உபசாரங்கள்.
காலை முதல் மகா கணபதி பூஜை, மகாலட்சுமி பூஜை, நவக்கிரக பூஜை, வருட பூஜை, ஆயுஷ் ஹோமம், குபேர பூஜை எல்லாம் நடைபெற்று பூர்ணாவதியும் நடைபெற்றது. ஆங்காங்கே உள்ள பக்தர்கள் கண்டுகளித்து காமாட்சி அம்மனுடைய பேரருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ,
இவனை தான் முன்னாடி கூப்பிடுவாங்க பொட்டு வைக்க.
என்னத்துக்கு? ஆ.
அவனை தான் முன்னாடி கூப்பிடுவாங்க பொட்டு வைக்க. இவனை அவன் தானே காப்பு மொத காப்பு கட்டுனாங்க, பாலக காப்பு.
பெரும்புலர் சோலை மூழ்கி பெற்றெடுத்த பத்தராயர் மரவில் கொண்டங்கரவத்தை உள்ள வைத்து இருவிரல் விளக்கு உருவம் ஆண்டு வல்லார்க்கு கட்டிக்கொள்வார் கடவுள் பிறந்தனாரே.
ஓம் தசாங்கம் குரு பேந்தம் சந்தம் சுமோனகரம் ஆத்ராய ரூபரேகா தூபோயம் ஓம் சாட்சியம் திருவச்சி சம்யுக்தமணிரகா போஜனமயாம் பிரதான மங்கள தீபம் திரைலோக்கிய திமிராவகம்.
சோதியே சுடரே சொல்வொளி விளக்கே சொரிகுதல் பதமுறை மடந்தை பாதியே பரமே பார்க்கொள் மீட்ட பங்கையத் தயனமானறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவியதே ஆதியே அடியின் ஆதரித்தழைத்தான என்று அருளாயே.
நைவேத்தியம் சர்வசோபேதம் நானாபலசமன்விதம் கிருஹாண தேவ தேவேசா பரபிரம்ம நமோஸ்துதே. ஆவகை அன்னம் ஆறு நாச்சுவை உடையதாக பால்வகை பருவம் சேர்த்து படைத்தன ஏற்றுக்கொள்வாய் என்ற இறைவி நைவேத்தியம் நிவேத்யாமி.
ஓம் நைவேத்தியம் சங்கசோபேதம் நானாவித சமன்விதம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி.
அன்னம்பாடிக்கும் தில்லை சிற்றம்பலம் முன்னம்பாடிக்கும் மேலுமிசை என்னன்பாடிக்கும் ஆறுகள் நின்ற இன்னம்பாடிக்கும் ஓர் இப்பிறவியே.
நால்வகை அன்னமாறு நாற்றுவை உடையதாக பால்வகை பழமும் சேர்த்து படைத்தனை ஏற்றுக்கொள்வாய் தேவதேவி தேவதேவா.
ஆனந்தால் முகதாமுத செய்தானே ஆதே மற்றவர் பேட்டும் ஏழந்தால் பெரியமுடையான நிற்பான பரிசுலானே ஏழவார் குழலால் உமனங்கு வென்று நீட்டி வழிவிடவற்ற கால காலனை கம்பன் எம்மானே கால கண்ணடியே பெற்றவாறே கால விகிதராயினேது அமைதசை பெரியோய் போற்றி போற்றி உன்றனக்காரமுதானாய் போற்றி போற்றி.
சிவாச்சாரியர்கள் நான்கு வேதங்களாலும் பன்னிரு திருமுறைகளாலும் வேத மந்திரங்கள் சொல்லி இப்பொழுது தூபதீபங்கள்லாம் காண்பிக்கப்பெற்று மேலப்பாக்கம் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கிற காமாட்சி அம்மைக்கு சகல விதமான பூஜைகளும் அழகாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சில மணித்துளிகளில் யாத்ராதானம் என்று சொல்லக்கூடிய கடங்கள் எல்லாம் புறப்பாடெல்லாம் நடைபெறும். இதெல்லாம் கண்டு கழிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் கற்பூரவர்த்தி சம்யுக்தம் தீபமாலா மனோகரம் கிருஹாண கருணாமூர்த்திய பரபிரம்ம நமஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வதா சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே.
ஓம் கற்பனை கடந்த சோதை கருணையே உருவமாகி அற்புத கோந்தர் மரசரத்தின் மேலா எப்பர விதமாகும் திருச்சிற்றம்பலம் துண்டு பொறுப்புடன் செய்த பொங்கல் போற்றி போற்றி.
இரண்டு
சாட்சியம் திருவர்த்தி சம்யுக்த மணிரகா போஜிதமயா பிரதான மங்கள தீபம் திரைலோக்கிய திமிராவகம். முக்கண்ணத்துரி சாட்சியம் திருவர்த்தி சம்யுக்த மணிரகா போஜிதமயா பிரதான மங்கள தீபம் திரைலோக்கிய திமிராவகம்.
மாமுகம் விளக்கு. ஓம் சாட்சியம் திருவத்தி சம்யுக்த மணிரகபூரிதமயா கிருபான மங்கள தீபம் திரைலோக்கிய திமிராவகம். பஞ்சமுக விளக்கு. ஓம் சாட்சியம் திருவத்தி சம்யுக்த மணிரகபூஜிதமயா கிருபான மங்கள தீபம் திரைலோக்கிய திமிராவகம்.
ஓம் ஹரிபவாம் நமோ தேவியை மகாதேவியை லோகமாத்ரே நமோ நமः. சிவாயை சிவரூபிண்யை பக்தாபீஷ்ட பிரதாபவ புத்ரான் தேஹி தனம் தேஹி சௌபாகியம் தேஹி சுப்ரதே அன்யாம்ச சர்வகாமாம்ச தேஹி தேவி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. கோலாகல தீபம் தர்சயாமி.
ஓம் கற்பூரவத்தி சம்யுக்தம் தீபமால மனோகரம் கிருஹாண்ண ஹரணாமூர்த்தி பரபிரம்ம நமஸ்துதே. சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வதா சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே.
ஓம் கற்பனை கடந்ததோதை கருணையே உருவமாகி அற்புத கோல்ஞான பரிசரத்தின் மேலா புஷ்பராவியமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நட செய்கின்ற புங்கங்கள் போற்றி போற்றி.
திங்களில் ஜோதினி தினகரன் ஜோதினி அங்கிலும் ஜோதினி மானத்திலும் ஜோதினும் தங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதியே நீ.
ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி ஜோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி.
மகாதீபாராதனை.
கற்பூரவட்டி சம்யுக்தம் தீபமாலா மனோகரம் கிருதான ஹிருணாமூர்த்தி பரபிரம்ம நமஸ்துதே.
ஓம் ராஜாதி
சர்வமங்கள மாங்கல்யே சவே சர்வதா சாரகே சரண்யே தேவிக கௌரி நாராயணி நமஸ்துதே.
ஓம் கற்பனை கடந்த தோழிகரணே உருவமாகி அற்புத கொள்ளர்வ சரத்தின் மேலா பிற்பர வியாமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடந்துகின்ற புங்கழல் போற்றி போற்றி.
ஓம் ராஜாதிராஜாய பிரசன்ன சாக்கினே மனமயம் வைஸ்ரவராய மகாராஜாய நமோ நமः. கோலாகல ஆனந்த கற்பூர தீபம் தரிசயாமி. நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
மேலப்பாக்கம் காமாட்சி அம்மைக்கு சகல விதமான பூஜைகளும் நடைபெற்று இப்பொழுது யாத்ராதானம் என்று சொல்லக்கூடிய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா முக்கிய இடத்திற்கு வந்துள்ளோம். திருக்குடங்கள்லாம் யாகசாலையிலிருந்து குறித்த நேரத்தில் கிளம்பி குடமுழுக்கு குறித்த நேரத்தில் நடைபெறும். ஆங்காங்கே உள்ள பக்தர்கள், அன்பர்கள், ஊர்க்காரர்கள், பெரியோர்கள் எல்லாரும் வந்து காமாட்சி அம்மையுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தற்பொழுது அக்னியிலிருந்து கும்பம் மற்றும் ஸ்ரீ பால விநாயகர், பாலமுருகர், ஸ்ரீ காமாட்சி அம்மனுக்கு தொடர்பை ஏற்படுத்தும் நாடி சந்தானம் என்கிற நிகழ்வு துவங்குகின்றது. மங்களவாத்தியம்.
வழி விட்டு நில்லுங்க. சாமி வர வழி விட்டு நில்லுங்க. நாடி சந்தானம் எடுத்துட்டு வரங்க, வழி விட்டு நில்லுங்க.
ஏ வழி வழி விட்டு நில்லுங்க, வழி விட்டு நில்லுங்க. சுத்தி வருவாங்க, சுத்தி வருவாங்க, வழி விட்டு நில்லுங்க. சுத்தி வருவாங்க, வழி விட்டு நில்லுங்க.
தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்கா.
கண்காள் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எந்தோள் வீசி நின்று ஆடும் பீராந்தனை கண்காள் காண்மின்களோ.
செவிகால் கெண்மிங்களோ சிவன் என்கிற சம்பவல
ஹரே ஹரே சிவாய நமஹ.
செவிகால் கெண்மிங்கள்
முக்கேடி முரளாய் முருகாருரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மல்லை மாணாளனை முக்கேடி முரளாய்.
வாயே வாழ்த்துக்கள் மதயானை உரை கோர்த்து தேவாய் காட்டாடும் தமிழாயே வாழ்த்து கண்ட
ஆயே வாழ்த்துகின்றாய் மதையானை குறிகோட்டு பேய்மலை ஆட்டப்பட்டு ஆடும் பீராந்தனை ஆயே வாழ்த்துகின்ற.
நெஞ்சேரி நிலையாலே புன்தடையின் மலை வஞ்சார மலை மங்கனான நெஞ்சேரி
கைகால் குப்பித்தொழுது
தற்போது
கைகால் காண்பரை கைகால் குப்பித்தொழுது
ஆசீர்வாதம் செய்து
வந்து பூங்கையார்
அஸ்தமன மகா
கால்களால் பணிந்து
வருகின்றெல்லாம்
கோபுரம் சுதா கால்களால் பணிந்து
தேடி கண்டு கூடே திருவாரூர் புகழும் தேடி தேடும் மாதேவனே உள்ள தேடி கண்டு கொண்டே பெருமாள் திருவாமணி அண்டாண்ட வரித்தல் மழை மனவர் மண்ணாமல் எழுவாவண்ணம் அருந்தே
தமாவுகந்து ஏறும் இறைவனார் கட்டித்தவர்க்கு அருளே செய்யும் சிட்டர் போலும் சிராப்பள்ளி செல்வரே.
ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்திற்கு கருட பகவான் வருகை தந்து ஆசீர்வாதம் செய்துள்ளார்.
மாதப்பிறை கன்னியானே மலையான் மகளோடு பாடிய போதோடனே சுமந்தேத்தி பூவாரவர் பின்புகுமே யாதும் சுவடுபடாமல் கையாறு அடைகின்ற போது காதல் மட பிடியோடோ களிறு வருவன கண்டே கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே
காலு வலிக்குது, காலு வலிதான் உட்காந்துட்டு.
ஒரு இடம் வரணும், சும்மா சும்மா வந்தா அப்புறம் காலை தான் வலிக்கும்.
கண்டேன் அவர் கண்டறியாதன கண்டே. மறுபடியும் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. நாடு சந்தானம் எடுத்துட்டு வராங்க, குறுக்க நிக்காம வழி விட்டு நில்லுங்க.